விஜய் தொலைக்காட்சி biggboss season 9ல் கலந்துக்கிட்ட கண்டஸ்டன்ட் தான் ganavinoth அவர்கள். இவருக்கான ஃபேன் பேஸ் ரொம்பவே அதிகம். சமீபத்தில் ஒரு இன்டர்வியூவில் வந்து அவர்கிட்ட கேட்கப்பட்ட கேள்வி, வெளியில் வந்தோடனே நீங்கள் பார்வதி கிட்ட சாரி கேட்டதாக வந்து ஒரு நியூஸ் வருதே, அது உண்மையா, அது எப்படி அப்படின்னு வந்து கேட்டதற்கு ganavinoth வந்து என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, அந்த சாரின்னு வந்து எப்படி நான் வந்து கேட்டிருந்தேன்னா, அந்த ஃபினாலே எல்லாம் முடிஞ்சு ஒரு பார்ட்டி மாதிரி வந்து வச்சுருப்பாங்க. அப்போ வந்து பார்வதி வந்து என்கிட்ட என்னண்ணா இப்படி அப்படின்ற மாதிரி வந்து கேட்டாங்க. உடனே நான் வந்து சொன்னேன், ஒரு சக கண்டஸ்டண்ட்டாக ஒரு கண்டஸ்டண்ட்டுக்கு வந்து இந்த மாதிரி வந்து நடக்கக்குள்ள அதுக்கு வந்து நான் ஒரு குரல் கொடுத்துருந்தேன். ஒருவேளை நான் வந்து அதாவது நான் கார்க்குள்ளே இருந்து உன்னை நான் வந்து தள்ளி விட்டுருந்தேன் அப்படின்னா கமருதீன் வந்து என்ன கேட்டிருப்பான், இல்லையா நான் வந்து வெளியில் இருக்கக்குள்ளேயோ இல்லை யாராவது வந்து உன்னை வந்து கீழே தள்ளி இருக்கக்குள்ளேயோ ஐயோ பாரு இப்படி வந்து கீழே விழுந்திருக்கேன்னு சொல்லிட்டு உனக்காக நான் வந்து கேட்டிருப்பேன், ஒரு குரல் கொடுத்துருப்பேன். அதுதான் மனிதாபிமானம், சக கண்டஸ்டண்ட்டுக்காக நான் வந்து செய்கிறது. அந்த இடத்துல நான் செஞ்சது சரின்னு எனக்கு படுது, உனக்கு வந்து தவறாக பட்டுச்சு அப்படின்னா நான் உங்ககிட்ட சாரி கேட்டுக்கிறேன் அப்படின்னு தான் நான் வந்து சொல்லியிருந்தேன் பார்வதி கிட்ட அப்படின்ற ஒரு விஷயத்த அவர் வந்து கிளாரிஃபை பண்ணிக்கிட்டாரு. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் குறிப்பிட்டு சொல்லுங்கள். மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிடுங்க.